வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோ எதை பற்றி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகேல பொறுத்தளவு ரெட் கார்டு அப்படிங்கிறத வந்து அதிகமான பிளேயர்ஸ்க்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த ரெட் கார்டு வந்து ரூல்ஸை மீறினாலோ, ரொம்ப அத்துமீறலாக நடந்துக்கிட்டாலோ, இல்லைன்னா அம்பையர் கிட்ட ஓவராக ஆர்கியூ பண்ணாலோ, ஸோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை பண்ணாதான் இந்த ரெட் கார்டு அப்படிங்கிறத வந்து கொடுப்பாங்க. இது வந்து பிகேல கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு மூணு பிளேயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரேராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அது யார் என்னங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அதே போல் இங்கிலாந்து பிளேயர் ஃபிளக்ஸ் லி, ஸோ அவர் வந்து சொந்த நாட்டில் வேலையை விட்டுட்டு இந்தியாவுக்கு கபடிக்காக வந்தார் இல்லையா? ஸோ அவர் வந்து PKl சீசன் டென்னில் தபங் டெல்லி டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தார். ஸோ அவர் வந்து அவரோட PKl எக்ஸ்பீரியன்ஸை பற்றி சில வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்கார். ஸோ என்னங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதே போல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ எப்போ சொல்கிற விஷயம் தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்காக தினமும் கபடி அப்டேட்ஸ் போடுற உங்கள் ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபிளெக்ஸ்லி என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இங்கிலாந்து நாட்டை சேர்ந்த கபடி வீரர் ஃபிளெக்ஸ்லி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த PKl எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலேயே பிரமாதமாக இருந்துச்சு. ஸோ இங்கிலாந்தில் கபடி வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ஆனால் பிகேல ஒரு பார்ட்டாக இருக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ நான் வந்து பிகேல PKl சீசன் ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நான் எப்போவுமே PKl bro கபடியில் ஒரு பார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ஏதாவது ஒரு டீமில் எல்லா சீசனும் ப்ளே பண்ணிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த விஷயம் பிடிச்சிருக்குங்க, ஓகேங்களா. என்ன எனக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, இப்போ வெளிநாட்டுக்காரன் வந்து அவனுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நாடு விட்டு நாடு தாண்டி வந்து அந்த விஷயத்துக்காக போராடுறான். ஆனால் சொந்த விளையாட்டு, சொந்த மண்ணில் கண்டுபிடிச்ச கபடி. ஸோ இப்போ ஒரு நாலஞ்சு பசங்க வந்து ஜாலியாக கபடி விளையாட போனாங்க அப்படின்னா, என்னடா லூஸ் மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்க, வீட்டுக்கு போய் வேற ஏதாவது வேலையை பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மற்ற நாட்டுக்காரன்ட்ட இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களாவது நம்ம கற்றுக்கிடணும். அடுத்ததாக பிகேல யாரெல்லாம் ரெட் கார்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த ரெட் கார்டு ரூலில் பொறுத்தளவு ரெட் கார்டு வாங்கின டீமை தாண்டி ஆப்போசிட் டீமுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கொடுப்பாங்க, டெக்னிக்கல் பாயிண்ட் சொல்லிட்டு. ஸோ அதே போல் அந்த பிளேயர் வந்து அதை தாண்டி மற்ற எந்த ஒரு மேட்சஸும் ப்ளே பண்ண முடியாது, அந்த பிளேயருக்கு சப்ஸ்டியூட்டாகவும் இறக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ரூல்ஸ் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை பற்றி இந்த ரெட் கார்டை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா. ஸோ இப்போதைக்கு யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, PKl சீசன் ஃபோரில் அமித் ரத்தி பெங்களூர் டீமுக்காக ப்ளே பண்ணுறவர் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்காக இன்ஸ்டா மேட்ச் ப்ளே பண்ணும்போது வாங்கியிருக்காரு. ரவீந்தர் பகல் வந்து பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக இன்ஸ்டா ப்ளே பண்ணும்போது PKl சீசன் ஃபைவ்ல வாங்கியிருக்காரு. ஸோ அதே போல் இன்னொரு பிளேயர் யாருங்கிறத நான் சொல்ல போகிறதுல ஒரே ஒரு கெஸ் மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு சின்ன க்ளூ கொடுக்குறேன், நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா. ஸோ இவர் வந்து ஜெய்ப்பூர் டீமுக்கும் கோச்சாக இருந்திருக்காரு, போன சீசன் ஒரு PKl டீமுக்கும் கோச்சாக இருந்திருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி பிளேயராகவும் PKl இருந்திருக்காரு. ஸோ இவ்வளோ போதும், இதுவே அதிகபட்சமான க்ளூ தான். ஸோ கண்டுபிடிச்சி யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஒரு சின்ன விஷயம் லைட்டாக சொல்லிட்டு முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா, இப்போ கிரிக்கெட்டை பொறுத்தளவு மூணு வேர்ல்டு கப் இருக்குது. T twenty world cup, test world cup, O D I world cup, இதை தாண்டி பல டோர்னமெண்ட்ஸ் இருக்குது. இந்த இந்தியா வந்து Australia series, India Sri Lanka series, இந்த மாதிரி பல டோர்னமெண்ட்ஸ் நடக்குது. இதுக்கெல்லாம் தனித்தனியாக பிளேயர்ஸை செலக்ட் பண்ணி நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. எவன் எந்தெந்த டோர்னமெண்ட்டுக்கு செலக்ட் செட் செட் ஆவான் நல்லா கரெக்டாக ஃபில்டர் பண்ணி நல்லா ப்ளே பண்ணுற பிளேயர்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸை எடுத்து கேப்டன் யார் அப்படின்னு பார்த்து எப்போ தலைவலிப்பா இந்த கிரிக்கெட் டீமை செலக்ட் பண்ணுறது சொல்கிறேன். ஆனால் நம்ம கபடி டீமை பொறுத்தளவு அப்படியே இல்லை. ஸோ எப்படி போனாலும் நம்ம இந்தியன் டீம் ஜெயிச்சிருவாங்க, அதுக்கு என்ன பண்ணுறது? ஸோ போன வருஷம் இருக்க டீமை அப்படியே இந்த வருஷமும் எடுத்துகிட்டு போவாங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் செய்கிறாங்க. பல பிளேயர்ஸை வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா. மணிந்தர் சிங்கை வந்து விட்டுருக்காங்க, ஓகேங்களா. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்படியும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா? எப்படி ஜெயிக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ நான் வந்து எப்படி ஜெயிக்க முடியும்னு கேட்டேன் இல்லையா, அதுக்கெல்லாம் நான் க்ளீனாக எக்ஸ்பிளைன் பண்ணி நாளைக்கு ஒரு வீடியோ வந்து கொண்டு வரேன், ஓகேங்களா. ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க, இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஃபார்மில் இருக்க பிளேயர்ஸை கொண்டு போகணும், இந்த பையன் இந்தியன் டீமுக்கு போவானா, ப்ளே பண்ணுவானா, ப்ளே பண்ண மாட்டானா, அப்போ செலெக்ஷன் அப்படி பார்த்ததோடே அந்த பிளேயர் நல்லா பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி தூக்கணும், இந்த மாதிரி பிளேயர்ஸை தான் உள்ளே கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சொல்லுவீங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்தியன் டீம் பட்டு தான் திருந்துவாங்க. இந்தியன் டீம் செலெக்ஷன் கமிட்டி எல்லாரையும் சொல்கிறேன், பட்டு தான் திருந்துவாங்க. நீங்கள் அசால்ட்டாக ஈரான் டீமெல்லாம் நினச்சிட்டு இருக்கேன், கண்டிப்பாக ஏதோ ஒரு வேர்ல்டு கப், இந்த வேர்ல்டு கப்லனா ஏதோ ஒரு டோர்னமெண்ட்டில் ஈரான் டீம் இந்தியன் டீமை தோக்கடிக்கும். அதுக்கப்புறம் தான் பட்டு தான் திருந்துவாங்க, ஓகேங்களா. நான் கரெக்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக பட்டு திருந்திருவாங்க.